ஐயா துணை. akilajothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்ற பதிவினுடைய தொடர்ச்சியை இப்போது அறிவோம். இதுவரையிலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பெல் பட்டனை அழுத்தினீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாலி தன்னுடைய உயிர் பிரியும் நேரத்தில் தன்னை வீழ்த்தியது திருமாலாகிய நாராயணர்தான் என்பதை உணர்ந்து, சுவாமி, தாங்கள் என்னிடத்திலே ஒரு வார்த்தை கூறியிருந்தால் 10 தலையுடைய இந்த ராவணனை நான் சிதறடித்து கொண்டிருப்பேனே என்று என் பாதத்திலே விழுந்து இறைஞ்சி நின்றான். அப்போது நான், வாலியே, துஷ்டனாகிய ராவணனிடத்திலே சங்காத்தம் சகவாசம் கொண்டிருந்ததினால்தான் உனக்கு இந்த அகால மரணம் ஏற்பட்டது. எனவே உன்னுடைய அடுத்த பிறவியில் துரியோதனோடு சேர்ந்திருந்தாலும் உன்னை ஒரு தர்ம நெறியை பின்பற்றும் தர்ம தியாகியாக உன்னை பிறவி செய்து உனக்கு மோட்சம் தருவேன் என்று கூறியிருந்தேன். அதன்படியே இப்பிறவியில் பாண்டவர்களில் மூத்தவனாக அவனை பிறவி செய்து துரியோதனனோடு சேர்ந்திருக்க வைத்தேன். பலனை எதிர்பார்க்காத அவனுடைய தர்ம நெறியின் காரணமாகவே அவனுக்கு மோட்சம் அளிக்கின்றேன் என்று திருமால் திருவாய் மலர்ந்தருள அதை கேட்டு வியாகரரும் மகிழ்ச்சி அடைந்தார். இவ்வாறாக 18 நாட்கள் நடந்த பாரத போர் முடிவுக்கு வந்தது. திரௌபதியும் பாண்டவர்களும் ஒவ்வொருவரும் தாங்கள் செய்திருந்த சபதம் நிறைவேறியதால் நீராடி திரௌபதி தனது கூந்தலை முடித்து கொண்டாள். பாண்டவர்களும் திரௌபதியும் திருமாலாகிய கண்ணபிரானின் திரு பாதங்களிலே வீழ்ந்து வணங்கினார்கள். கண்ணபிரான் அனைவரிடமும் விடைபெற்று கொண்டு துவரையம்பதி சென்றமர்ந்தார். மகாபாரத நிகழ்வு வழியாக நாராயணர் உலக மக்கள் அனைவருக்கும் பலவிதமான வாழ்க்கை நெறிமுறைகளை உணர்த்தியுள்ளார். பணபலமும் ஆள்பலமும் இருந்தால் மட்டும் போதும், நாம் நினைத்ததையெல்லாம் சாதித்து விடலாம் என்கின்ற உலக மனிதர்களின் எண்ணத்திற்கு மாறாக தெய்வ பலமே எதையும் சாதிக்க வல்லது என்கின்ற அனுபவபூர்வமான உண்மையை நமக்கெல்லாம் சுட்டி காட்டுகின்றார். மகாபாரத போரின் போது துரியோதனனுக்கு இருந்த படைபலமும் ஆயுத பலமும் பாண்டவர்களுக்கு இல்லை. படைபலம் மிகுந்த துரியோதனன் தோல்வியை தழுவினான். படைபலம் குறைந்த பாண்டவர்கள் வெற்றியடைந்தார்கள். இதற்கு என்ன காரணம் என்றால், படைபலத்தை மட்டுமே நம்பிய துரியோதனன் இறைபலத்தை நினைத்து கூட பார்க்கவில்லை.
ஆனால் பாண்டவர்கள் இறைபலத்தை பெரிதாக நம்பினார்கள். மேலும் பாண்டவர்கள் தர்ம நெறியையே பின்பற்றி வாழ்ந்தார்கள். அதனால் இறைவன் அவர்களுக்கு துணை புரிந்தார். இறைவனின் இத்தகைய தன்மை இன்றளவும் மனிதர்களுக்கு பலன் அளித்து கொண்டுதான் இருக்கின்றது என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.